Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சி எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, இந்த அற்புதமான நன்னாளில் நமக்கு ஒரு அற்புதமான ஒரு பூஜையை பாபா நமக்கு உணர்த்தி இருக்கிறார். அந்த பூஜை என்ன, அந்த பூஜை எதற்காக செய்ய வேண்டும், யார் செய்ய வேண்டும், இந்த பூஜையை முன்னாடியே போய் ரெண்டு பேர் கனவுல பாபா சொல்லிட்டார். அது எல்லாத்தையும் தான் இந்த எபிசோடில் நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். வாங்க இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். இந்த பூஜையோட பேர் ஏற்றங்களையும் மாற்றங்களையும் தரும் ஏகமுக தீப வழிபாடு. அற்புதமான பெயரோடு ஒரு அற்புதமான பூஜை. ஏகமுகம்னா ஒரு முகம் இல்லையா? ஸோ ஒரு முகம் பார்த்து விளக்கு ஏற்றினால் போதும். அப்போ ஏற்றங்களையும் மாற்றங்களையும் யாருக்கு கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பூஜை ஸ்பெஷல் ஃபார் லேடிஸ், பெண் சகோதரிகளுக்காகவே பாபா உணர்த்தியிருக்கும் அற்புதமான பூஜை. இந்த பூஜை செய்வதன் மூலம் மனம் நலம் சார்ந்த பிரச்சனைகளும் உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகளும் தீரும், முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது சத்தியம். பாபா அந்த அற்புதத்தை நிகழ்த்துவார். நமக்கு தேவையெல்லாம் நம்பிக்கை. நம்பிக்கையோடு இந்த பூஜையை செய்ய வேண்டும். நம்பிக்கையோடு இந்த பூஜையை செய்யும்போது பாபா அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார். பூஜைக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மண் அகல் ஒரே ஒரு அகல் இருந்தால் போதும். அப்படி மண் அகல் இல்லை அப்படின்னா பித்தளையில் அகல் இருந்தாலும் ஓகே. ஒரு முகம் அந்த அகல் விளக்கு இருக்கு இல்லைங்களா, அது வடக்கு பார்த்து ஏற்ற வேண்டும். நல்லெண்ணெய் தீபம் தான் ஏற்றணும். 2 திரி போட்டுக்குங்க, ஒரு திரி போட்டு ஏற்றிடாதீங்க. 2 திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி வடக்கு முகமாக ஏற்றுங்கள். அப்புறம் செய்ய வேண்டியது 18 முறை சர்வ ரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் ஜெபிக்க வேண்டும். கண்களை மூடி உட்கார்ந்து ஜெபிக்க வேண்டும். அவ்வளோதான் பூஜை, வேறு எதுவுமே கிடையாது. எப்பப்போ செய்யலாம் இந்த பூஜையை? உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் செய்யுங்க, தப்பே கிடையாது. டைமெல்லாம் கிடையாது. காலையில் தான் பண்ணணும், மத்தியானம் தான் பண்ணணும், சாயங்காலம் தான் பண்ணணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, ஒரு மாதிரி பிரச்சனையாக இருக்குது, உடனே இம்மீடியட்டாக கை கால் கழுவிக்குங்க, தீபத்தை ஏற்றுங்கள், பாபாவை வழிபாடு செய்யுங்கள். ஏற்றங்களையும் மாற்றங்களையும் தரும் ஏகமுக தீப வழிபாடு.
இன்றைக்கி தான் அனௌன்ஸ் பண்ணுறோம். ஆனால் ஏற்கனவே 2 சகோதரிகளின் கனவில் போய் இந்த விஷயத்தை சொல்லிட்டாருன்னு சொன்னேன். அது என்னன்னு சொல்கிறேன். சொல்லிவிட்டு மீண்டும் ஒரு முறை இந்த வழிபாடை பற்றி சொல்லிவிட்டு ஃபினிஷ் பண்ணுவோம். நம்ம சகோதரிகள் 2 பேரும் என்கிட்ட ஃபோன் பண்ணாங்க. ஒரு சகோதரி ஃபோன் பண்ணாங்க, ஆனால் நம்ம சேனலில் ஒரு தீப வழிபாடு தேடினா அது இல்லை, ஆனால் கனவில் உங்கள் குரல் கேட்குது, ஒரு முக தீபம் ஏற்றுங்கள், வடக்கு பார்த்து ஏற்றுங்கள்னே கேட்குதுன்னா எனக்கு கனவுல பாபா உணர்த்தினார் அப்படின்னாங்க. அப்போது இன்றைக்கி தான் அனௌன்ஸ் பண்ணுறோம். 2024 பொங்கல் அன்று இந்த அனௌன்ஸ்மெண்ட் வருது. ஆனால் இது நடந்து 3 மாதம் ஆயிடுச்சு. 3 மாதங்களுக்கு முன்னாடியே இந்த தீப வழிபாட்டை பற்றி சகோதரிக்கு சொல்லியிருக்கார். அந்த சகோதரி பேர் ஈஸ்வரின் பேர். அவங்க என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு ஆனந்த கண்ணீரே வந்துருச்சு. ஒரு தீப வழிபாட்டை உணர்த்தும் போது அதை சகோதரிகளின் கனவில் போய் சொல்லிடுறார் பாபா. அதே மாதிரி இன்னொரு சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஆனால் பெண்களுக்காகவே ஒரு பூஜை நீங்கள் சொல்கிறீங்கன்னா என் கனவுல கேட்டதுன்னா எனக்கு அப்படின்னாங்க. எனக்கு அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. பாபா உணர்த்திய அந்த பூஜையை 2 சகோதரிகளின் கனவில் போய் சொல்லிட்டார். ஸோ இதற்கு மேலே நம்ம காலம் தாழ்த்தக்கூடாது அப்படின்ட்டு தான் நான் இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணுறேன். ஒரு அற்புதமான பூஜை வழிபாடு, தீப வழிபாடு, ஏற்றங்களையும் மாற்றங்களையும் தரும் ஏகமுக தீப வழிபாடு. இது எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கேன். ஒரு மண்ணகல் விளக்கு எடுத்துக்குங்க, 2 திரி போடுங்க, நல்லெண்ணெய் ஊற்றுங்கள், வடக்கு முகமாக ஏற்றுங்கள். 18 முறை சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் தியானம் செய்யுங்கள். வேறு எதுவுமே வேண்டாம், அவ்வளோதான். சிம்பிள் பூஜை. அபிஷேகம் இருக்கா, அர்ச்சனை இருக்கா, பூ போடணுமா, இந்த மாதிரி கேள்வி நிறையா வரும். ஆனால் அது எல்லாத்துக்கும் ஒரே பதில் இல்லை, எதுவுமே கிடையாது. பூவெல்லாம் போடுறது உங்கள் இஷ்டம்தான். பாபா கேட்குறது தீபம் மட்டும்தான். அவருக்கு தீபம் ஏற்றினா ரொம்ப பிடிக்கும். அதற்காக தான் இந்த அற்புதமான தீப வழிபாட்டை நமக்கு உணர்த்தி இருக்கிறார். பெண்களுக்கு ஏற்படும் அத்துணை பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். இது சத்தியம். எதற்காக சத்தியம்னு சொல்கிறேன்னா, இது நடக்கும், நிச்சயமாக நடக்கும், பாபாவின் அருளாசிகளோடு நடக்கும். அதனால் இந்த அற்புதமான பூஜையை செய்து என் அன்பு சகோதரிகள் உங்கள் வாழ்வில் ஏற்றங்களையும் மாற்றங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறி வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.